Welcome to Indra Tailoring. இந்த வீடியோவில் இந்த மாதிரி வளையம் எடுத்திருக்கேன். இது மாதிரி நெட் கிளாத்தில் வந்து ஃபேப்ரிக் குளூ வச்சு ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். சின்னதாக ஒரு பேட்ஜ் ஒர்க் பார்க்கலாம். இந்த மாதிரி சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேணுங்கிற டிசைனில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் போட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம எடுத்துக்குவோம் இதை. இது இப்போ இதை சுற்றி இருக்கிற அந்த பிசுரெல்லாம் வந்து எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். சிசர்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நான் கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரிஞ்சு வராமல் அப்படியே இருக்கும். அதனால் நான் இதில் எடுத்துடுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து நம்ம இப்போ நெக்கில் வந்து எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த லீஃபுக்கு வந்து இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சின்னதாக லீஃப் மாதிரி வரைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இதுவும் நெட் கிளாத்து மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 3 பெட்டல் மட்டும் எடுத்து நெக்கில் அட்டாச் பண்ணிக்கலாம். அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அப்படி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு குளூ வச்சு நம்ம அதில் ஒட்டிக்கலாம். ஒவ்வொரு வளையத்துலேயும் ஃபுல்லாக குளூ அப்ளை பண்ணி அப்படி ஒட்டிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நின்றுக்குள்ளனா கலண்டுரும் பார்த்துக்கோங்க. அதனால் நிறையவே குளு ஒட்டினோம்னா வராது. இந்த மாதிரி எல்லா வளையத்துக்குமே குளு அப்ளை பண்ணி இந்த 3 இடத்துலையும் வந்து ஒட்டிட்டேன். இப்போ இங்கே வந்து சின்னதாக வந்து சுகர் பீடு மாதிரி சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். இதையும் குளு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி கொடி மாதிரி ஒட்டிக்குவோம். இப்போ இந்த லீஃப் கட் பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, இதை வந்து இந்த பெட்டலுக்கு நடுவில் நடுவில் வச்சு சுற்றி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கும் நிறைய குளு அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். சுற்றி 3 பெட்டலுக்குமே வந்து நான் இதை வச்சுட்டேன். இப்போ சின்னதாக அப்படி ஒரு அடையாளம் படுத்திட்டு இதில் வந்து பாசி வச்சுக்கலாம். பாசி அல்லது ஸ்டோனு த்ரெட்டில் கூட நம்ம இதை ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நான் வந்து இதில் பாசி வைக்கிறேன். மிஷினில் தைக்கிற நார்மல் நூல் கண்டு தான் எடுத்திருக்கேன். எடுத்து ரெண்டு ரெண்டு பாசியாக இதில் தைச்சிருவோம். இதில் கட்பீடு இருந்தாலும் அதுவும் வைக்கலாம். இந்த மாதிரி கொடி ஃபுல்லாக தைச்சிருவோம். நான் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன், 3 4 அந்த மாதிரி கூட நீளமாக வச்சுக்கலாம். அதில் இப்போ இந்த பக்கம் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த இடத்துலையும் ரெண்டு பாசி வச்சு அதை ஃபுல் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த செயின் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த லீப் ஷேப்பு அளவாக, அதையும் நம்ம இதில் ஒட்டி விட்டுடலாம். எல்லா பெட்டலுக்குமே ஒட்டி விட்டுருவோம். முன்னாடியே நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு அதை ஒட்டிடலாம். இப்போ வந்து உள்ளே வந்து நடுவில் ஒரு பெரிய பீடு வச்சு தைச்சிடலாம். ஃபுல்லாக தைச்சிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வளையத்துக்கும் சுற்றி நம்ம தைச்சிருவோம். இப்போ இந்த பெட்டல் ஃபுல்லாக தைச்சிட்டோம். இதையும் தைச்சிருவோம். இதுவும் அந்த வளையம் ஃபுல்லாக ஃபுல் பண்ணுறதுனாலும் சின்ன சின்ன பீடு வச்சு நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம். அப்படி ஃபுல் பண்ணோம்னா அந்த நெட்டு கிளாத் வந்து தெரியாது. இது ஒரு ஒரு பீடு அப்படிங்கும்போது அந்த நெட்டு கிளாத் தெரியும். இப்போ இதையும் தைச்சி எடுத்துக்கலாம். இதில் ரவுண்ட் ஷேப் தான் இல்லை, நமக்கு என்ன டிசைன் பூ வேணுமோ அந்த மாதிரி அந்த வளையத்தை வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜர்தோசி வந்து நடுவில் அந்த இலைக்கு நடுவில் கொடுத்துருவோம்.
இது ஒரு இன்ச்சு அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே தைச்சிட்டு வந்துடலாம். கோல்டு கலரும் கொடுக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பாசி வச்சுருக்க இடத்துக்கும் நம்ம ஜர்தோசி கொடுத்துருந்தா அதுவும் நான் ஒரு டிசைனாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா பெட்டலுக்குமே வந்து நம்ம இந்த ஜர்தோசி தைச்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த சைடு நெக்குக்கு வந்து ரோப் வச்சு நான் தைச்சிருக்கேன். செயின் வச்சுக்கலாம். என்ன அதில் இந்த முன்னாடி நம்ம கொடுத்தோம் பாருங்கள் கொடிக்கு பாசி, அந்த பாசியும் வச்சு தைச்சிக்கலாம். இதில் வந்து ரோப் இருந்துச்சு அந்த கலரில், அதனால் ரோப் வச்சு தைச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.